Andhra மாநிலம் பிச்சாட்டூர் அணையிலிருந்து ஆரணி ஆற்றுக்கு ஐநூறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் ஆரணி ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள அறுபது கிராமங்களுக்கு முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் எதிரொலியாக ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக பிச்சாட்டூர் அணைக்கு நீர்வரத்து நான்காயிரத்து ஐநூறு கன அடி அதிகரித்து வருவதால் அணையின் பாதுகாப்பு கருதி ஆரணி ஆற்றுக்கு ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அணையின் மொத்தம் முப்பத்தோரு அடியில் தற்போது இருபத்தேழு அடி உயரத்தில் நீர் இருப்பு இருந்து வருகிறது. அதேபோன்று ஒன்று புள்ளி எண்பத்தைந்து டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணையில் ஒன்று புள்ளி முன்னூற்று ஐந்து டிஎம்சி இருந்து வருகிறது. பிச்சாட்டூர் அணையிலிருந்து ஆரணி ஆற்றுக்கு திறந்துவிடப்பட்ட தண்ணீரானது ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம், பொன்னேரி வழியாக நூற்றி மூன்று கிலோமீட்டர் பயணித்து பழுவேற்காடு அருகே வங்கக்கடலில் கலக்கிறது. ஆரணி ஆற்றில் திறந்துவிடப்பட்ட நீராலும் ஏற்கனவே மழைநீர் வரத்து வருவதால் ஆரணி ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம், பாலவாக்கம், ஆரன் கண்டிகை, கம்மாவாரிப்பாளையம், அனந்தேரி, பேரிட்டிவாக்கம், மாம்பாக்கம், மாலந்தூர், தொலைவேடு, மேல் மாளிகைப்பட்டு, ஆண்டார்மடம், பொன்னேரி, சிறுபழுவேற்காடு உள்ளிட்ட ஆற்றின் வழித்தடங்களில் இருபுறம் உள்ள அறுபது கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க மற்றும் ஆற்றில் இறங்கவோ, குளிக்கவோ, துணி துவைக்கவோ, செல்பி எடுத்து விளையாடவோ கூடாது என நீர்வளத்துறை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை செய்துள்ளனர்கள்.
Yeah.